ஹாய் வெற்றி, வணக்கம் வெற்றி. நலமா? நைட்டு என்ன டின்னர்? எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? டீ சாப்பிட்றேன். நீங்கள் லைவ் போடுறீங்களா இல்லையா? நீங்கள் என்கிட்ட பேசவே இல்லை. நீங்கள் என்கிட்ட எங்கே பேசுனீங்க? வந்து ஒரு வருஷம் கழிச்சு வாங்கன்னு கூப்பிடுவீங்க. அப்படி என்ன கோபமோ தெரியல உங்களுக்கு என் மேலே. நான் வெளியில் வந்திருப்பேன். நீங்கள் உடனே சொல்லியிருந்தீங்கன்னா நான் ரெஸ்பான்ஸ் பண்ணிப்பேன். 2-3 கமெண்ட் போட்டேன். ரோசர் நான் வணக்கம்லாம் போட்டேன். போட்டு உடனே வந்துட்டேன் பாய் சொல்லிட்டு. நல்லா இருக்கீங்களா? லைவ் போட்டீங்களா? அப்படின்னா ஒன்றுமில்லை. அப்படின்னா சீதாக்கா சுரேஷ் தங்கம் வணக்கண்டி வணக்கண்டி வணக்கண்டி.
ஆமாம், நானும் பார்த்தேன். என்ன பார்த்தீங்க? அப்படி பார்க்கறதெல்லாம் வேணாம், லைவ் போட்டேன். Okay okay. என்ன பயப்புள்ள சுரேஷ் தங்கம், சீக்கிரமே இன்னைக்கு லைவ் வந்துருக்கீங்க. இன்னைக்கு லீவு தானே, லைவ் போட்டேன். சுரேஷ் தங்கம் டீ சாப்பிட்டியா? டீ குடிக்கிறேன். குடிங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சுரேஷ் தங்கம் டீ வேணுமா? வெற்றி டீ வேணுமா? சுரேஷே நான் வணக்கம் சொன்னேன். எத்தனை வணக்கம் பார்க்க வேணும்? வருக வருக வெற்றி வருக. அன்புடன் வரவேற்கிறது சீதா சங்கர் லைவ். நான் அருவாமனையில் வைத்து அறியாமல் செய்த தவறை மன்னிக்கவும். உனக்கும் தாட்டி இந்தாடி, உனக்கும் வெற்றிக்கும். டீ சாப்பிட்டீங்களா? நான் ஒரு டீ பைத்தியம், முடியல, ஒரு கப்லாம் பத்தலை. சரி சரி. அது நீ செல்ல செல்லங்கிறத எல்லாம் ஒரு மாதிரியா மைண்டுக்கு. நீ ஒரு தடவை கூட விட மாட்டேங்கிற, எடுத்ததுக்கெல்லாம் செல்லம் செல்லம் செல்லம். நானே உன்னை கூப்பிட்டுட்டு போறேன் தங்கன்னு. அதை பத்தி ஒண்ணும் இல்லை, என்னால தாங்க முடியலடி. சொல்லுங்க சீதாக்கா, நீ டீ சாப்பிட்டியாப்பா? சீதாக்கா வீட்டுல வேலை என்னாச்சு? நாளைக்கு வந்து வெளியில போறாங்க ஆளுங்க, அதனால நாளைக்கு நிப்பாட்டப்படுகிறது வேலை, நிப்பாட்டியாச்சு. நாளை மறுநாள், நாளைக்கு ஃபுல்லா தூங்கலாம், எந்த கேள்வியும் இல்லை. சீதாக்கா வீட்டுல வேற கப் இல்லையா? இருக்கு, கிளாஸ் இருக்கு. மலைப்பு தான் வெற்றி, அவ்வளவுதான். அப்படியே வந்து அப்படியே கமாண்ட் போட்டு அப்படியே சலிச்சு போற மாதிரி தான் உடனே எஸ்கேப்டு. இதுல கோபம் பொத்துக்கிட்டு வந்துடும். பேப்பர் கப்லையா? ஆளுங்களுக்கு அதுல தானே கொடுத்தாகணும். அது வெளியில கிடந்தது எடுத்து யூஸ் பண்ணிட்டேன். சரிப்பா சரி. ஏதோ இன்னொரு கேடி இருக்கிறது. எந்த கேடி? Come here. சீதாக்கா மார்போனைட் எடுத்தாச்சா? மீன்ஸ் டைல்ஸ் தானா கேக்குறீங்க?
மார்போனைட் மீன்ஸ் புரியலையே. ஆளுங்களை பக்கத்துல கொண்டு விட போயிருக்காங்கப்பா. வருவாங்க வருவாங்க வருவாங்க. இன்னைக்கு போய் பாத்திரம் வந்திருக்காங்க. என்னென்ன ஹாய் குட்டி அண்ணா, பாத்திரம் வந்திருக்காங்கப்பா டைல்ஸ் எடுக்க ஜெயங்கொண்டம் போயிட்டு. குட்டி அண்ணா வணக்கம் அண்ணா. ஹாய் எஸ்விஎஸ் வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? Thank you so much Anna. Hi Sasi அண்ணா வணக்கம். மாலை வணக்கம் சகோதரி. நீ மாப்பிள்ளை நலமா சகோதரி? நலமண்ணா, நலண்ணா. நீங்க நலமாண்ணா? இரவு என்ன சாப்பாடு? குட்டி அண்ணா இரவு என்ன சாப்பாடு? சுரேஷ் தம்பி இரவு என்ன சாப்பாடு? 10 சதுரம், 10 சதுரம்ப்பா, 10 சதுரம். நான் நலம் சகோதரி. சோறு ஆக்கணும். ஓகேண்ணா ஓகேண்ணா. பின்னாடி வீடை இடிச்சிட்டு இப்போ நான் உட்காந்துருக்க இடத்த இடிச்சிட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அது 2-3 மாதம் ஆகட்டும். நாங்கள் தை மாதம்னு நினச்சிட்டு இருந்தோம். தை மாதம்லாம் குடி போக முடியாதான். இன்னைக்கு 25 நாள் தான் இருக்கு. சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாட்ட இறக்கு. சோறு தண்ணி சாப்பிடல கொஞ்சம் ஊட்டி வீடு எனக்கு. கமாண்டு காட்டலையா இல்லை கமாண்ட் போடலையா? எஸ்கேப்டா பாய் சொல்லாம. என்ன பண்ண? மேற்கால பென்சில் எங்க போச்சுன்னு தெரியல. நான் என்ன பண்ண? ஒரு சொன்னால live போடுற இன்ட்ரெஸ்டே இல்லைப்பா. ச்சே.